அனைவருக்கும் வணக்கம். எனக்கு தெரிய எங்கள் அப்பா செ எத்தனையோ தைலங்கள் மருந்துகள் செஞ்சுருக்காங்க. அதில் கைகண்ட மருந்து இப்போ நான் சொல்கிறது. அதை செய்கிறது கொஞ்சம் கடினம். ஆனால் செய்துவிட்டால் முழங்கால் வலி, மூட்டு வலி, மூ அப்படியே வீங்கி போயிருக்கு பார்த்தீங்களா, அருமையான மருந்து. அதை இதை எங்கள் அப்பா எப்படி செஞ்சார்னு இன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த ஒவ்வொரு பக்கமாக நான் அதை நான் உங்களுக்கு காமிக்கும்போது இப்போ நான் எங்கள் அப்பா செஞ்சது அப்போ இதுதான், இப்படித்தான் செஞ்சுருக்காரு, அது செ செஞ்சு இது என்னென்ன பொருட்கள் போட்டிருக்காருன்னு இப்போ வெரி சிம்பிளாக தெரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு தான் அந்த காலத்துலேயும் சொல்லியிருக்காங்க, தொட்டன்னை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. எந்த அளவுக்கு உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்கணும்னு நினச்சனோ இறைவன் எனக்கு அந்த சொல்லி கொடுத்து எனக்கு நிறையா விஷயங்களை தெரிய வைக்கிறார். சரியா? அந்த அடிப்படையில் கை கால் வாதம் நல்லா பாருங்க, கை கால் வாதம். சரியா? இந்த கை கால் வாதத்துக்கு என்ன மருந்துங்கிறத வாசிக்கிறேன், எழுதிக்கிறேங்க. இதை விட தெளிவாக யாரும் ஜூம் பண்ண முடியாது. அப்படி ஜூம் பண்ணுறா இருந்தால் ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு கேமரா வாங்கி கொடுங்க. ஏன்னா எனக்கும் இதில் வருமானம் இல்லை. கா அதாவது கால்வாதம் பிடித்தோர்க்கு கைகண்ட வித்தையாம் மருந்து சொல்வேன். நீச்சப்பா மயங்காதே நடுத்தரமாய் தேங்காய் நிமிஷத்திற்கு கண் துளைத்து நீர் விட்டு கே நீர் விட்டு நீர் விட்டு கேட்கலே. அதாவது ஒரு முள் நல்ல தேங்காயாக வாங்குறீங்க, நல்லா பெரிய தேங்காயாக வாங்கி நல்ல முத்துன தேங்காயாக வாங்கி அதில் உள்ள கண்ணை மேலே உள்ள கண்ணை வந்து திறந்து தண்ணியை பூராத்தையும் எடுத்து கீழே விட்டுறணும். விட்டுட்டு கேளப்பா கண் துளைத்து சலத்தை நீக்கி கெடியாக திருகல்லி பாலை வாங்கு. இது ஒன்று தான் சித்திரவதை. அதாவது இது என்னைக்கு செய்யணும்னா, பையங்க வந்து ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க பார்த்தீங்களா, அன்னைக்கு பையன்களை பிடிச்சி ஒரு பத்து பேர் இருபது பேரை என்ன செய்யணும், கண்ணாடி கண்ணாடி பாட்டிலில் இல்லாட்டினா ஒட்டிக்கிறேன். கண்ணாடி பாட்டிலில் ஒரு பத்து பேரை கொடுத்து ஒவ்வொருத்தனா திருகல்லியை லைட்டாக கீறுனா வடியும் பால், அந்த பாலை கொண்டாந்து இந்த தேங்காய்க்குள்ளே ஊற்றணும். ஊற்றி மேலே என்ன செய்யணும் பாருங்கள், கெடியாக துளைத்து சலத்தை நீக்கி கெடியாக திருகுகள்ளி பாலை வாங்கி ஆளப்பா அதனுள்ளே செலுத்தி போட்டு இந்த திருகள்ளி பாலை அந்த தேங்காய்க்குள்ளே ஊற்றணும். ஊற்றி அழகாக காஞ்சிரையின் ஆப்பரைத்து, இந்த காஞ்சிர குச்சி இருக்குல்ல, அந்த காஞ்சிரங்குச்சியத்தையும் அடிக்கணும். அப்போத்தான் அந்த மருந்து வேலை செய்யும். மூலப்பா புளி விறகு கொண்டு மூடி, புளிய மரத்தினுடைய விறகை கொண்டு தான் இதை எரிக்கணும். புளி விறகு அதாவது ஆப்பரைத்து, அதாவது காஞ்சிரையின் ஆப்பரைத்து மூலப்பா புளி விறகு மூடி கொண்டு. அப்படின்னா மூலப்பானா என்ன, அதை எரிக்க சொல்கிறாங்க. எரித்து எதுக்குல அந்த புளிய விறகுனால் எரித்து முக்கியமாய் தேங்காய் தான் வெந்த போது அந்த தேங்காயினுடைய ஓடு பூரா நல்லா எரிஞ்ச பிறகு அந்த தேங்காய் மட்டும் நிற்கும். கேளப்பா தேங்காயை எடுத்து நீயும் கெடியாக ஒரு ஜாமம் அரைத்து வையே. அதை என்ன செய்யணும்? அந்த ஓடு பூரா எரிஞ்ச பிறகு அதை நல்லா நைஸாக கல்லுரலில் போட்டு நச்சிட்டோம்னா எது உள்ளக்குள்ள கள்ளிப்பால் இந்த தேங்காய் ரெண்டும் அப்படியே மை மாதிரி அரைச்சிடும். ம அதை ம ஒரு ஜாமம் அரைத்து வைய, நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கிறேன்னு. வைத்த நீ குழம்புதனை குழம்புதனை அரைத்தின் கீழே, அதாவது அந்த காலில் பூசணும். மைந்தனை பூசிடுவாய் காலைதனில், அதாவது காலையில் இந்த முழங்கால் வலியில் த தடவை சொல்கிறாங்க. காலைதனில் அத்துமே அந்துமே அந்திக்கு வெந்நீர் விட்டால், சாயங்காலம் என்ன செய்யணும்? அதை வெந்நீர் விட்டால் அப்பனே அரைவாதம் கால்வாதம் போகும். எய்து நீ தெரியாதே ஈசன் சொன்னார் இம்மருந்து ஆச்சரியம் இணங்கி செய் நீ பொய்த்துமே போகுமே இந்த வித்தை புத்தி சேட்டு அலையாதே செய்து பாரே. இதை விட ஒரு நம்பர் ஒன் மருந்து, எளிமையான மருந்து எதுவுமே இல்லை. ஐயோ முழங்கால் வலி, ஐயோ மூட்டு வலி இங்கே இப்படிங்கிறவங்க இந்த சித்திரவதை, என்னென்ன சித்திரவதை, இதுக்கு வந்து இந்த வலிக்கு மாத்திரை சாப்பிட்டா என்னாகும்? கிட்னியை தூக்கிட்டு போயிடும். ஸோ அப்போ இந்த மாதிரி செஞ்சு இதை முழங்காலுக்குத்தான் காரணம் வந்து இந்த முழங்கால் வலி மூட்டு வலிக்கு தான் இதை பயன்படுத்தணும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எங்கள் அப்பா செஞ்சார், வெற்றி கண்டார். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு வெற்றி பெற வேண்டுகிறேன். நன்றி.